தீபாவளி மற்றும் சத் பண்டிகைக்கு பயணிக்கும் பயணிகளின் பண்டிகை கூட்ட நெரிசலை நிர்வகிக்க நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் டிக்கெட் இல்லாத பயணிகளிடமிருந்து ரூ. 1 கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டியதாக தெற்கு மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் ஏராளமான மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்குச் செல்ல ஆயத்தமாகி வருகின்றனர். இந்நிலையில் பயணிகள் எந்தச் சிக்கலுமின்றி பயணம் மேற்கொள்ள பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செகந்திராபாத், ஹைதராபாத், விஜயவாடா, குண்டக்கல், குண்டூர் மற்றும் நான்டெட் ஆகிய 6 பிரிவுகளிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. டிக்கெட் இல்லாமல் அல்லது ஒழுங்கற்ற முறையில் பயணம் செய்ததாக மொத்தம் 16,105 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தவறியவர்களிடமிருந்து அபராதம் வசூலிக்கப்பட்டது. பண்டிகை காலத்தில் அங்கீகரிக்கப்படாத பயணங்களை தடுப்பதும் மென்மையான நிர்வாகத்தை உறுதி செய்வதும் இந்த சிறப்பு நடவடிக்கையின் நோக்கமாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.